அன்பர்களுக்கு வணக்கம். உயர்ந்த தர்மம் எதுன்றத ஒரு குட்டி கதையாக பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். பூலோகத்தில் மரணத்திற்கு பின் மேலோகம் சென்ற கர்ணன் சூரிய லோகத்தில் உள்ள தன் தந்தையான சூரியனின் இருப்பிடத்தை அடைந்தார். தந்தையே, நான் என் நண்பன் துரியோதனனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்த்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என நல்லெண்ணத்தில் தர்மத்திற்காக துரியோதனன் பக்கம் இருந்து போர் புரிந்தேன். ஆனால் கிருஷ்ணர் என்னை வஞ்சித்து வீழ்த்திவிட்டார். இதன் காரணம் எனக்கு புரியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தார். அதற்கு சூரிய பகவான், கர்ணா, கிருஷ்ணரை வஞ்சகன் என்று சொல்லாதே, நீ ஒரு தவறு செய்துவிட்டாய். செஞ்சோற்று கடன் தீர்ப்பதற்கு சிறந்த தர்மம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் கிருஷ்ணர் உயர்ந்த தர்மங்களாக விளங்குபவர். அவர் உன்னை வீழ்த்திவிட்டார் என்றெல்லாம் நீ புலம்பிக் கொண்டிருக்காதே என்று சூரிய பகவான் அவரிடம் கூறினார். உயர்ந்த தர்மம் செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்ற சாமானிய தர்மம் என இரண்டு தர்மங்களில் எதை காப்பாற்ற வேண்டும் என்று வருகையில் உயர்ந்த தர்மத்தையே காப்பாற்ற வேண்டும். அதை தான் கிருஷ்ணர் செய்தார். கிருஷ்ணர் உயர்ந்த தர்மத்தை காப்பாற்ற எண்ணினார். ஆனால் நீயோ செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்ற சாமானிய தர்மத்தை தீர்க்க எண்ணினாய். நீ சாமானிய தர்மத்தை காப்பாற்ற எண்ணி உயர்ந்த தர்மத்தை கைவிடுத்தாய். அதனால்தான் நீ இறந்து போனாய். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது தர்மம். அதற்காக இரண்யன் பேச்சை கேட்டு பிரகலாதன் நடக்கவில்லை. நரசிம்மர் என்ற உயர்ந்த தர்மத்தை பிரகலாதன் பிடித்து கொண்டான். பிரகலாதனை இறைவன் காப்பாற்ற எண்ணினான். தாயிற் சிறந்த கோவில் இல்லை, தாயின் சொல்லை கேட்பதே தர்மம். ஆனால் பரதன் கைகேயின் ஆசைக்கு உடன்படவில்லை. ராமர் எனும் உயர்ந்த தர்மத்தையே பின்பற்றினார். விபீஷ்ணனும் தன் அண்ணன் ராவணனுக்கு நன்றி செய்யும் சாமானிய தர்மத்தை விடுத்து உயர்ந்த தர்மமான ராமனை வந்து பற்றினான். கர்ணா, சாமானிய தர்மங்களை நிச்சயம் பின்பற்ற வேண்டும். ஆனால் உயர்ந்த தர்மத்தோடு அதற்கு முரண்பாடாக ஏற்படும் சூழ்நிலைகளில் உயர்ந்த தர்மமே பிடித்து கொள்ள வேண்டும் என்றும் சூரிய பகவான் கர்ணனுக்கு விளக்கமும் அளித்தார். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதே தர்மம். உயர்ந்த தர்மன்றது இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிறருக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினச்சி நம்ம அதை நிச்சயம் செய்யணும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நமக்கு நேரம் இல்லைன்ற காரணத்துக்காக நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட பேசாமல் இருக்கக்கூடாது. அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. நல்லதையே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.